Tamil Nadu government எட்டு அடி பாஞ்சா tnpsc aspirants பதினாறு அடி பாயும் அப்படிங்கிறத கண்ணிக்கு காட்டியிருக்காங்க. அதை பற்றின ஃபுல் அப்டேட் பார்க்கலாம். Hi hello government officers, welcome to daily five minutes study. மேலும் இது போன்ற அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் அண்ட் இன்ஸ்டா பேஜில் நிறைய ஃப்ரீ ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி மார்னிங் ட்விட்டரை திறந்ததுமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ட்ரெண்டிங்காக இருக்கிறது ஹேஷ்டேக் tnpsc தான். சும்மா இருந்தவங்கள தேவையில்லாமல் சுரண்டி விட்ட மாதிரி நேற்று ஈவினிங் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் T N P S C group two result and annual planner சீக்கிரமாக ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை விடுத்திருந்தார். அதற்கும் அமைச்சர் தங்கம் தென்னரசு பதிலளிக்கிற விதமாக செவனேன்னு இருந்த ஸ்டூடெண்ட்ஸை உசுப்பேற்றுற மாதிரி இன்றைக்கி ஈவினிங் நாங்கள் குரூப் டூ அப்டேட் விட்டுறோம்ப்பா, இன்றைக்கி ஈவினிங் வந்து ஆனுவல் பிளானர் பற்றி நாங்கள் சொல்லிவிடுவோம் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. அதை நியூஸ் சேனல்ஸ்லுமே பயங்கரமாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை பற்றி நம்ம சேனலுமே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அப்படிலாம் அப்டேட் கொடுத்துட்டு எல்லாருமே நேற்று ஈவினிங் வரும் வரும் வரும்னு வெயிட் பண்ணது மட்டும்தான் மிச்சம், ஒன்றுமே வரல. நைட்டு தூக்கம் மட்டும்தான் வந்துச்சு நல்லா. ஸோ அதனால் இன்றைக்கி மார்னிங்கே பார்த்திங்கன்னா we want group two result அப்படிங்கிற ஹேஷ்டேக்கும் இது வந்து இந்திய அளவில் ட்ரெண்டிங்காக இருக்குது. அதே மாதிரி தமிழ்நாடு அளவில் பார்த்திங்கன்னா ஹேஷ்டேக் tnpsc அப்படிங்கிறதும் செம்ம ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. ஸோ ட்விட்டரில் நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதை பற்றி ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மேபி இது மூலியமாக ட்விட்டரில் இருக்கிற tnpsc members and பல பொலிட்டிஷியன்ஸ் இதை பார்த்து டக்குன்னு இதுக்கு ஒரு ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணாங்கன்னா ரொம்பவே பெட்டராக இருக்கும். அட்லீஸ்ட் இன்றைக்கி ஈவினிங்காவது குரூப் டூ ரிசல்ட் எப்போ வரும்னு சொல்லுங்கய்யா அப்படிங்கிற மாதிரி தான் மைண்ட் செட் இருக்குது. குரூப் டூ ரிசல்ட் விட வேண்டாம், அட்லீஸ்ட் எப்போ வரும்னு சொல்லிட்டிங்கன்னா ஒரு ரிலாக்ஸாக இருப்போம் அப்படிங்கிறது தான் மாணவர்களோட குறைந்தபட்ச கோரிக்கை. அதையாவது இந்த கவர்மெண்ட் நிறைவேற்றுமா அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்களுமே ட்விட்டர் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக hashtag T N P S C and we want group two result அப்படிங்கிற ஹேஷ்டேக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Always keep smiling, keep studying.